இந்த நண்டை அப்படியே இதுக்குள்ள போடணும். இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொள்ளு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கறுப்பு நண்டு குழம்பு வைக்க போகிறோம் எங்களோட வீட்டு ஸ்டைலில். இந்த வீடியோவை பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த நண்டை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். கொடுக்கு காலை முதல் வெட்டிடணும், இல்லாட்டிக்கு நமக்கு கடிக்கும். வெட்டியாச்சு. இனி வந்து பயம் இல்லை, இனி கடிக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இனி இதை அடிப்போம். அடிச்சுட்டு இந்த கோதை இப்படி பிளந்துடணும். இது ரெண்டாவது நண்டு. ரைட். இந்த நண்டுகளை வந்து இப்படி உடைச்ச உடனே லைட்டாக உயிர் இருக்கைக்குள்ள வந்து க்ளீன் பண்ண போகக்கூடாது. க்ளீன் பண்ண போனால் வந்து இந்த கால்கள் எல்லாத்தையுமே விட்டுரும். அதால் கொஞ்ச நேரம் விட்டு இது சாக விட்டு தான் வந்து இதை க்ளீன் பண்ண போகணும். இப்போ இந்த கால்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டு உடனேண்டா கடிக்கும். அதால் கொஞ்சம் லேட்டாக விட்டு தான் இதை வந்து நாம் உடைக்க போகணும். இதை எப்படி உடைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு கத்தியால் லைட்டாக தட்டினா போதும். இப்படி உடைச்சிட்டு நம்ம கறிக்குள்ளே போட்டால் தான் இந்த போட போகிற மசாலா உப்பு எல்லாம் உள்ளே பிடிக்கும். அதே நேரம் நாங்களும் கறி வைக்க விட்டு இதை உடைச்சி சாப்பிட்றதுக்கு லேசாக இருக்கும்.
காலை எல்லாத்தையும் நாம் உடைச்சி எடுத்துட்டோம். இந்த நண்டை பொறுத்தவரையில் இந்த காலுக்குள்ளே தான் வந்து அதிகளவான சதை இருக்கும். இந்த நண்டில் பார்த்தீங்கன்னா லைட்டான உயிர் இருக்குது, அசையுது பாருங்க. இப்படி இருக்கைக்குள்ள உடைக்கக்கூடாது. இது நல்லா சாக விட்டு தான் இதை உடைக்கணும். அதாவது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செத்துட்டு இப்போ இதை க்ளீன் பண்ணுவோம். இதை எப்படி க்ளீன் பண்ணுறேன்டா, இது வந்து நண்டோட பூ, இதை எல்லாத்தையும் பிச்சு எடுத்துடணும். இனி பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இந்த இதை கலட்டணும். இது நீங்கள் கத்தியை வச்சும் கலட்டலாம், இல்லாட்டிக்கு இந்த நண்டுட சிம்பிளாக இந்த நண்டுட கால் இருக்குது தானே, அதை நீங்கள் இப்படி உள்ளே கோத்தாலே இது கலட்டக்கூடிய மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு அப்படியே இதை பிச்சை எடுத்தீங்கன்னா சரி, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு இதை பிப்போம். லைட்டாக உயிர் இருந்தாலும் இந்த காலை விட்டுரும். அதால் கொஞ்சம் நேரத்தால் இதை உடைப்போம். இதை இப்படியும் பிக்கலாம், இதாலேயும் பிக்கலாம், இதை மற்ற மாதிரியும் பிக்கலாம். இதுதான் வந்து நண்டிட முட்டை. இதை இன்னொரு பேரால் சொல்லுவாங்க. அந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கொமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் கொமெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. நண்டு நல்லா செத்த பிறகு இந்த கடைசி இதிலிருந்து ரெண்டாவது இதை மட்டும் பிச்சு விட்டுருங்க. இப்படி கையால் திருவினாலே வந்துடும். இல்லாட்டி நீங்கள் கத்தியால் கூட வெட்டலாம். இதை பிடிச்சதால் இதில் இந்த நண்டில் லைட்டாக உயிர் இருக்குது, பிடிக்கவே இந்த காலை விட்டுட்டு கடைசியாக அதை க்ளீன் பண்ணுவோம். ரைட், இப்போ எல்லா நண்டையும் க்ளீன் பண்ணியாச்சு. இதை பாதியாக கட் பண்ணணும். இதை அங்கே போயிட்டு கட் பண்ணுவோம். இனி இதை பாதியாக கட் பண்ணினா சரி கறிக்கு. ரைட், இப்போ கறிக்கு ஏற்ற மாதிரி பீஸாக வெட்டிட்டோம். ரைட், நண்டை உடைச்சாச்சு. இனி அம்மா தான் கறி வைக்க போகிறா, எப்படி வைக்கிறான்னு சொல்லி தொடர்ந்து பாருங்கள். இந்த நண்டு கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிறான். வெந்தயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை, வெங்காயம், உள்ளி, புளி, உப்பு, தேங்காய் பால். அடுப்பை போட்டாச்சு. எண்ணெயை விட்டு அடுத்தது இந்த வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டு தாளிக்க போகிறோம். வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி. இந்த நண்டு கறிக்கு அதிகம் வந்து உள்ளி போடணும். ஏன்னா இது வாய்வு கொஞ்சம் கூடின கடல் உணவு. அதால் வந்து உள்ளியை அதிகமாக போடுங்க. வெந்தயம்.
இந்த க்ளீன் பண்ணியிருக்கிற நண்டுக்குள்ளே மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்க வேணும்.
இந்த வெங்காயம், உள்ளி, கறிவேப்பிலை, வெந்தயம் எல்லாம் லைட்டாக வதங்க விட்டு இந்த நண்டை அப்படியே இதுக்குள்ளே போடணும்.
ஒரு 5 நிமிஷத்தால் அதை திறந்து நல்லா கிண்டி விட்டுட்டு திருப்பி ஒருக்கா மூடி வைக்க வேண்டியதுதான்.
அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொள்ளுங்க. அப்படியே கம கமாண்டு வாசம் வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி நண்டுல இருந்த தண்ணி எல்லாம் வற்றிட்டு.
இப்போ வந்து தேங்காய் பால், புளி தூள் மூண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான்.
ஒரு சொட்டு தண்ணி இருக்குது. மிளகாய்த்தூள்.
ஃபைனலாக இந்த ஸ்டேஜில் உப்பு, புளி, காரத்தை ஒருக்கா செக் பண்ணி பார்த்து போட்டு கறியை இறக்கிட வேண்டியதுதான்.
ஓகே, நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டு இனி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
இந்த நண்டு குழம்பு வந்து புட்டோட சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் நைட்டுன்றதால புட்டு தான் அவிச்சிருக்கிற அம்மா, அதோடு தான் சாப்பிட போகிறேன்.
நண்டு கறிக்கு எப்போவுமே புட்டோட சாப்பிடக்குள்ள ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வரும். புட்டோடு தான் சாப்பிட போகிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா கனவா டெவலம் இருக்குது. நண்டு கறி கிரேவியோட புட்டு. பாரு நண்டு. நண்டு சதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வைரமாக இருக்கு. கிரேவியோட எடுத்து சூப்பரான ஃபுட். இப்படி எப்பயாவது செய்து சாப்பிட்டு பாருங்கள் புட்டோட. நண்டு கறிக்கான டேஸ்ட் வந்து எப்போவுமே புட்டோட சாப்பிடக்கலாம் தெரியும், வேறு லெவலில் இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் subscribe பண்ணிடுங்க.
Thanks for watching.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.